பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி பிக்ஷாட்டுக்கு ஷூட்டு இல்லை, வெளியில் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அதனால் கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்றதுனால ஓட்ஸ் நம்ம வந்து கொஞ்சம் வந்து மசாலா ஓட்ஸாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் இதில் வந்து ஒரு ஒன்றரை டம் ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு இதில் சிம்மில் போட்டுருவோம். அது வந்து கொஞ்சம் சூடு ஆகிட்டே இருக்கட்டும். அப்படியே வந்து அது கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம். கடாய் வந்து கொஞ்சம் சூடாக லேட்டாகும், அதனால் அதையும் நம்ம பற்ற வச்சு விட்டுட்டு நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம். இப்போ வந்து ஓட்ஸ் ஓட்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. லைட்டாக இருக்கணும் சாப்பாடு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கணும், ஹெவியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம ஓட்ஸ் சாப்பிடுவோம். அதாவது வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம சேர்த்துக்கலாம், எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ வந்து ஓட்ஸ் வந்து ஒரு கப்பு. இந்த ஓட்ஸையே வந்து என்ன செய்வோம்னா சும்மா கஞ்சி மாதிரி தண்ணியில் வேக வச்சு ஒன்றுக்கு நாலு தண்ணி வைக்கணுங்க. ஓட்ஸ்க்கு மட்டும் வேக வச்சு என்ன செய்வோம், அதில் உப்பு மோர் போட்டு சாப்பிடுவோம், அல்லது சர்க்கரையும் பாலும் சேர்த்து சாப்பிடுவோம். இதுதான் ஓட்ஸில் பண்ணுவோம். இப்போ வந்து மசாலா ஓட்ஸ் அப்படின்னே ஒரு ஓட்ஸ் விற்கிது. இப்போ அந்த மசாலா ஓட்ஸையே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம வீட்டிலையே எப்படி வந்து டேஸ்டியாக டெலிஷியஸாக பண்ணுறதுன்னு நான் அதில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதில் வந்து என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து ஓட்ஸ் வந்து ஒரு கப்பு. இதில் கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, தக்காளி, வெங்காயம். இதில் வந்து இன்னொன்று என்னென்னா இஞ்சி பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். மசாலா ஓட்ஸ் அப்படிங்கும்போது அந்த மசாலா டேஸ்ட் வரணும்ல, அதுக்கு தான் இஞ்சி பூண்டு, அன்னாசி பூ ஒன்றே ஒன்று, கல்பாசி ஒரு பீஸு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இது போதும். இந்த அளவுக்கு வந்து இது போதும். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகு அதை போட்டு அப்படி இடிச்சு வச்சிருக்கேன். எப்பயுமே வந்து சோம்பு ஜீரகம் தாளிக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த சோம்பு ஜீரகத்தை லைட்டாக இடிச்சிட்டு போட்டோம்னா அது ஃப்ளேவர் நல்லா வரும். அதே போல இஞ்சி, இஞ்சியில் ஒரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. இஞ்சி வந்து மார்னிங் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதே சமயம் இஞ்சியை வந்து எண்ணெயிலையோ நெய்லையோ நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் அது உடம்புக்குள்ளார போகணும். இது வந்து காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, இரவில் கடுக்காய் அப்படின்னு சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இஞ்சி வந்து காலையில மட்டும்தான் சேர்க்கணும், அது கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நான் ஒரு சின்ன பீஸ் இதில் இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சட்டி நமக்கு சூடு ஆயிடுச்சு. இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இஞ்சியை வந்து நம்ம வந்து நெய்யில் வதக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஒரு ஒரு கால் டீஸ்பூன் வந்து நெய் போட்டுப்போம். ஆயிலும் வந்து இந்த காய்கறிக்கு தேவையான அளவு கம்மியாகவே சேர்ப்போம். ஓட்ஸை எடுத்து தனியாக அப்படி வச்சுருவோம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, இது கல்பாசி, இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுப்போம். போட்டுட்டு இதில் இதை வந்து சேர்த்தடலாம். எண்ணெய் தேவை காய்கறிக்கு பத்தலை அப்படின்னா இடையில வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். இதை போட்டோமா, அடுத்தது இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம். இதில் வந்து பூண்டு தான் நிறையா இருக்கும், இஞ்சி கம்மியாக தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன இன்னும் ரெண்டு மூணு விஷயம் நம்ம சேர்க்க போகிறோம். இங்கே என்ன எடுத்து வச்சுருக்கோம்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்கிற இந்த மசாலா இலை, ரம்பைன்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலை, இது வந்து இதை சேர்க்குறோம். இது வந்து ரெண்டு துண்டாக போட்டுக்குவோம். இதை போட்டுக்கலாம். ஒரு சின்ன கொத்து கருவேப்பிலை, இதில் ஒரு இலை, கொத்தமல்லியும் புதினாவும் இறக்கும்போது சேர்த்துக்குவோம். இதில் வெங்காயம் வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு தக்காளி, இந்த காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம், ஒன்றா சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா வதக்கிப்போம். இதில் வந்து உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். எப்பயுமே பொரியல் பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த காயை அள்ளி வச்ச உடனேயே அள்ளி உப்பு போடக்கூடாது. ஏன்னா அந்த வதக்கிறதுக்கு முன்னாடியே அந்த காய் நிறைய தெரியும். அப்போ அந்த நிறைய இருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி கை தவறி நம்ம வந்து உப்பு போட்டுருவோம். எப்பயுமே இப்படி கொஞ்சம் வதங்கின பிறகு போட்டோம்னா உப்பு வந்து திட்டமாக கரெக்டாக போட முடியும். அது மாதிரி இப்போ பாருங்க, இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த கடையில் வாங்குற சால்ட்டு நான் ரொம்ப வச்சுக்க மாட்டேன். இது வந்து உப்பை வந்து வெறும் சட்டியில் வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சிருப்பேன். இதுதான் நம்ம வீட்டில் சால்ட். இது கூட உப்பு போட்டுட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம். இது வந்து வதங்கினது போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப போட்டு வதக்கணும்னு இல்லை. இப்போ இதில் என்ன செய்யறோம்னா இந்த ஓட்ஸை வந்து இதில் சேர்த்துப்போம். இதில் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிப்போம். இதில் வந்து எந்த மசாலா பொடியோ எதுவுமே போடலை. இஞ்சி பூண்டு சோம்பு ஜீரகம் மிளகு, இதுதான் அந்த பட்டை கிராம்பு, இவ்வளோதான் இதோட மசாலா. இதை சேர்த்துட்டோமா? சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணலாம், இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் கரெக்டாக நான் என்ன பண்ணேன், இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போது இந்த வெந்நீர் போட்டேன்னா இந்த பாருங்க கரெக்டாக இது வந்து இதை சேர்க்குற அளவுக்கு இது வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் உள்ளதை இதை தூக்கி சேர்த்தணும். பட் இந்த பேனை என்னால் தூக்க முடியாது, அதனால எடுத்து சேர்க்குறேன். அப்படி இதில் இதில் போட்டுறணும். இந்த பேன் ரொம்ப வெயிட்டாக இருக்கும் இல்லையா, பார்ப்போம், ட்ரை பண்ணுறேன். ம் நோவே, ரொம்ப வெயிட்டு. பப்ஜி பேன் இது. இந்த பேன் வந்து ஒரு கையாலெல்லாம் தூக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ஃபைனலாக இப்படி தூக்கி போ. அந்த பேன் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இதில் சேர்த்துட்டோம். உங்களுக்கே தெரியும் ஓட்ஸ் வந்து நல்லா வெந்து கொல கொலன்னு வந்துரும்னு. இப்போ இப்போ தான் போட்டிருக்கோம் இல்லையா. என்ன இது வந்து ஒரு எப்படியும் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது இது கொதிக்கணும், இந்த காயோட சேரணும். அதனால் இது கொதித்த பிறகு பார்ப்போம். இப்போ வந்து இந்த ஓட்ஸ் கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. மசாலா ஓட்ஸ் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து சர்வ் பண்ணுவோம். நல்லா கலக்கி விட்டுக்கணும். ஓட்ஸு சாப்பிடாத குழந்தைங்க கூட இது ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எடுத்து வச்சுட்டு என்ன செய்யணும்னா, இதில் நான் வந்து ப்ரெட்டு டோஸ்ட் போட்டேன். அந்த டோஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வந்து நான் கொஞ்சம் அப்படியே அந்த கல்லுலேயே விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஹார்டாகிக்கும். இது வந்து பிக் ஷாட்டுக்கு வந்து இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து நான் இதில் போட்டு கொடுப்பேன். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு புதினா, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த கேப்பில் என்ன பண்ணிட்டேன்னா, இங்கே பாருங்கள், ப்ரெட்டு டோஸ்ட்டும் ரெண்டு ஆம்லெட்டும் போட்டு தம்பிக்கு வந்து ஓட்ஸ் கஞ்சியோட நான் வந்து ஒரு காலையில் ஒரு ஃபுல்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து பிக் ஷாட் வந்து டேஸ்ட் பண்ணட்டும்.
காலையில் நமக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். அம்மா எப்பயுமே கொஞ்சம் அலுப்பு பார்க்காம இதை வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சூடாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
அதுவும் ப்ரெட்டு போட்டு எனக்கு சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். ம் பிரியாணி மாரி இருக்குது இந்த டேஸ்ட்டு, இந்த மசாலாலாம் சேர்ந்து. Super mummy, super.
Thank you. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்குறது தான் அம்மாவோட வேலை.
ம் நல்ல டேஸ்ட்டு அதுவும்.
நான் பசங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் செய்யாது.
ம் இப்படிலாம் சொன்னால் திருந்திருவோமா. சூப்பர். இது பண்ணியிருக்காங்க. இது மேலே அந்த ப்ரெட்டு வந்து எனக்கு போடுறது ரொம்பவே பிடிக்கும். சூப்பில், இதில், அப்புறம் வந்து பிரியாணியில் எல்லாத்துலேயும் வந்து போடுவாங்க. இது வந்து எக் ஆம்லெட்டோட நமக்கு வந்து ஒரு bread toast. I love this. நீங்களும் இனிமேல் ஓட்ஸ் வந்து இப்படி பண்ணி சாப்பிடுங்க. அதேமாதிரி நீங்கள் இது மாதிரி முன்னாடி பண்ணுவீங்க அப்படின்னா அம்மாவோட வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்ரீமா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay tuned.